சிம்மம் ராசி இரண்டாயிரத்து இருபத்தாறு வாக்கிய பஞ்சாங்க சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி தேதி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆறு வாக்கிய பஞ்சாங்கம். புதிய சனி நிலை மீன ராசி சிம்மத்திற்கு எட்டாம் இடம். அஷ்டம சனி ஆரம்பம், சவால்கள், ஆனாலும் திருப்தியான முடிவுகள். சனி பெயர்ச்சி பலன்கள் சிம்மம் ராசிக்கு. சவால்களுடன் வரும் மாற்றங்கள். சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பதால் இது ஒரு சோதனை காலமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் முக்கியம். சனி எட்டாம் வீட்டில் இருப்பதால் நீண்ட நாள் உடல்நல பிரச்சனைகள் மேலோங்கலாம். திடீர் மாற்றங்கள், எதிர்பாராத சம்பவங்கள் நிகழலாம். ஆனால் அதில் கூட நல்ல முடிவுகளும் இருக்கும். மன அழுத்தம், வேலை பொறுப்புகள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பரிசோதனைகள் அதிகம், பணவசதி, எதிர்பாராத செலவுகள், எதிலும் பொறுமை தேவை. ப ஆம் சயின்ஸ். முன்னோர்களின் ஆசி கிடைக்கும், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். ஆன்மீகம் வழிபாடு, இதனால் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். திடீர் லாபம், எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உருவாகும். தொழிலில் மாற்றம், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம், ஆனால் பொறுமை தேவை. கவனிக்க வேண்டிய அம்சங்கள். அளவுக்கு மீறிய பொருளாதார வியூகங்களை தவிர்க்கவும். திடீர் தீர்மானங்களை எடுக்க வேண்டாம். உடல் நலத்தை கவனிக்கவும். ஜீரணக் கோளாறுகள், மூட்டு பிரச்சனைகள் ஏற்படலாம். திடீர் வேலை மாற்றம், வேலை விட்டுவிட வேண்டாம், புதிய வாய்ப்புகளை ஆராயுங்கள். பரிகாரங்கள், பரிசோதனைகள். சனி பகவானை வழிபாடு, திருநள்ளாறு சனி பகவானை தரிசனம் செய்யலாம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு புத்திசாலித்தனமாக செயல்பட உதவும். நீரில் வாழும் உயிர்களுக்கு உணவு அளிக்கவும் சனி கிருபை கிடைக்கும். முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம், இது பரிகார பலன் தரும். நல்ல காரியங்களில் ஈடுபடுங்கள், மகிழ்ச்சி அமைதி கிடைக்கும். முடிவுரை. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பெயர்ச்சி சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சவாலான காலம், ஆனால் சரியான வழியில் நடந்தால் வெற்றி நிச்சயம். ஆன்மீக பயணங்கள், புத்திசாலித்தனமான முடிவுகள், பொறுமை மற்றும் வழிபாடு மூலம் சனியின் சோதனைகளை கடந்து செல்லலாம்.